போராடி போராடி அவன் எடுக்க மாட்டான். ONGC குழாயெல்லாம் எடுக்க மாட்டான். எங்களுக்கு ஓட்டை போட்டு முதலமைச்சர் வந்தவொடனே புடுங்கடான்றுவேன், அவனே எடுத்துட்டு போயிடுவான். நாங்க பதவி பிரமாணம் எடுக்கும்போது அவனே லாரியில ஏத்திடுவான் குழாயெல்லாம். நடக்கிறா இல்லையான்னு பாரு, நீ நடக்கிறா இல்லையான்னு பாரு. அதுக்கு ஒருத்தன் இல்ல, ஒரு ஆள் இல்ல. அதனாலதான் எல்லாரும் அங்க அடிச்சு பாக்குறான், அங்க அடிச்சு பாக்குறான். ஒரு சொட்டு தண்ணீருக்காக பிற மாநிலங்களில் உங்க பிள்ளைகள் நிக்க போறது இல்லை. தண்ணீரின் தேவையில் தண்ணீரை அடைந்து பிற மாநில மக்களுக்கு தண்ணீர் கொடுப்போம். ஆனால் என் நிலத்திலிருந்து நிலக்கரியிலிருந்து தயாரிக்கப்படுற மின்சாரம் பிற மாநிலத்துக்கு போறதை தடுப்போம். என்றைக்கு அவரவர் நிலத்தின் வளங்கள் அவரவர்க்கே என்று முடிவு செய்தார்களோ, கர்நாடக மண்ணில் ஓடி வருகிற காவிரி கன்னடர்களுக்கு, முல்லை பெரியாற்றின் நதிநீர் உரிமை மலையாளிகளுக்கு, பாலாற்றின் நதிநீர் உரிமை தெலுங்கர்களுக்கு என்று முடிவெடுத்தார்களோ, அப்ப என் தாய் நிலம் நிலக்கரியில் இருந்து பழுப்பு நிலக்கரியில் உற்பத்தி செய்யப்படுகிற மின்சாரம் தமிழர்களுக்கு என்ற முடிவை நான் எடுப்போம். உன் வளம் உனக்கென்றால் என் வளம் என் நிலம் எனக்கு. இல்ல எல்லாருக்கும் போதும், நான் எல்லாருக்கும் தண்ணியை விட நான் உனக்கு மின்சாரம் தானே, இவ்வளவுதான். வந்த உடனே பாண்டியார் பொன்னம்பலால அணையை கட்டுறோம், பெரிய அணையை கட்டுறோம். கட்டி தண்ணியை திருப்புறோம் மேட்டூருக்கு, இங்க முல்லை பெரியாற்று பாசனத்துக்கு. அதிலே போதுமான அளவுக்கு தண்ணீர்ல தண்ணீரை விடைஞ்சிருவோம். எல்லா ஏரி குளங்களையும் தூர்வாரி பராமரிச்சு பாதுகாக்கிறோம். புதிது புதிதா நீர் கிழங்கை வெட்டுறோம். 950 மில்லிமீட்டர் நமக்கு ஆண்டு ஒன்றுக்கு மழை பெய்யுது. 4000 TMC நமக்கு கிடைக்குது. கர்நாடகால வெறும் 722 மில்லிமீட்டர் தான் மழை பெய்யுது, நமக்கு 950 மில்லிமீட்டர் மழை பெய்யுது. காரணம், வெறும் 1500 TMC தண்ணீரை நம்ம பயன்படுத்திட்டு மீதி 2500 கடல்ல கலக்க விட்டுறோம். உங்க பிள்ளைகள் வந்து கடல்ல கலக்க விடாம பூராத்தையும் தடுத்து நிறுத்திடுறோம். தேக்கின நீரை வேளாண்மைக்கு பயன்படுத்துறோம். அங்க தேங்கி வச்சிருக்கிற இடத்திற்கு பக்கத்திலேயே கிணறு, ஆழ்குழாய் கிணறுகளை தோண்டி அதுல இருந்து தண்ணீரை எடுத்து குடிக்க என் மக்களுக்கு கொடுக்கிறோம். கல்வி மருத்துவம் இலவசம், தூய குடிநீர் இலவசம். உலகத்தின் தலை சிறந்த கல்வி, ஆக சிறந்த கல்வி, தனித்திறன் கல்விக்கு முன்னுரிமை. பாட்டா பாட்டு முதன்மை கல்வி, இசையா இசை முதன்மை கல்வி, விளையாட்டா விளையாட்டு முதன்மை கல்வி, அறிவியலா அறிவியலே முதன்மை கல்வி. எது என் பிள்ளைக்கு பிடிக்குதோ அதான் முதன்மை கல்வி. மீதி எல்லாம் துணை பாடம் தான், எல்லாம் துணை பாடம் தான். நல்லா கவனிச்சுக்கணும். தொடக்க கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரை என் பிள்ளைகளுக்கு கல்வி இலவசம். ஏன்? பெற்றுக் கொடுங்கள் பிள்ளைகளை, கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள். பிள்ளைகள் உங்கள் வீட்டின் பிள்ளைகள் அல்ல, இந்த நாட்டின் செல்வங்கள் என்று அரசு எடுத்துக்கிறது.
நீ ஒண்ணுமே கொடுக்க வேணாம். காலை உணவிலிருந்து அவன் மதியம் அவன் படிச்சுட்டு வீட்டுக்கு வர்ற வரைக்கும் சோறு, பால், முட்டையா நானே வேளாண்மை செய்வேன், நானே ஆடு மாடு வளர்ப்பேன், நானே நாட்டுக்கோழி வளர்ப்பேன். என் பிள்ளைக்கு பால், முட்டை, சோறு எல்லாம் நானே போட்டு படிக்க வச்சிருவேன். இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. ஆடு மாடு வளர்த்தலை அரசாங்க பணியா மாத்திருவேன். வேளாண்மை செய்து தேசிய தொழிலாக மாற்றி அதையும் கவர்மெண்ட் வேலையா மாத்திருவேன். வேளாண்மை நீங்க செய்ய வேண்டியதில்லை, எல்லாரும் செய்வான். படிச்சவன் படிக்காதவன் எல்லாருக்கும் அரசு வேலை. நாட்டையே சொர்க்கமாக மாத்திருவோம். பசி என்பதும் வேலையின்மை இல்லை என்பதும் வேலை இல்லை என்பதும் அந்த வார்த்தையே இந்த நிலத்துல அதை ஒழிச்சிருவோம். எவனும் செய்ய மாட்டான், சொல்ல மாட்டான். ஏன்? நான் அரசியலை, நான் ஆட்சியை என் ஆத்தாள் அப்பனுக்கு நடத்த வந்திருக்கேன். என் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்கு செய்ய வந்திருக்கேன். மற்றவனுக்கெல்லாம் நம்மளை ஆள வேண்டும் என்கிற ஆசை இருக்கும். உங்கள் பிள்ளைகள் எங்களுக்குத்தான் எல்லோரையும் போல என் மக்களும் வாழ வேண்டும் என்கிற ஆசை இருக்கும். இதை நல்லா கவனிச்சுக்கணும். சும்மா திரும்ப திரும்ப வந்தவன் போனவன்லாம் நாட்டை கொடுத்துட்டு இப்படி நடு ரோட்ல நின்று கத்திக்கிட்டு இருக்கிறது தொடர்ச்சியா நடக்கக்கூடாது. இதை மாற்றுவதற்கு பெயர் தான் புரட்சி. இதை மாற்றுவதற்கு பெயர் தான் புரட்சி. அப்படிப்பட்ட ஒரு பெருமாற்றத்தை செய்வதற்கு உங்கள் பிள்ளைகள் இந்த நிலத்தில் அணியமாகித்தான் இந்த அரசியலை முன்னெடுத்து வரும். இந்த நிலத்திலே அப்படி ஒரு அப்பழுக்கற்ற தூய மகனாக என் தம்பி திலீபனை நான் நிறுத்தினேன். நீங்க போடல, எம்ஜிஆர் கண்ட சின்ன ரெட்டலை, இதுல சாதிக்காரன். என் அன்பு தம்பி தங்கைகளுக்கு நான் அருமை பெற்றோர்களுக்கு சொல்லுவேன், உங்கள் மகன் உங்கள் மேல அளப்பெரிய அன்பும் பாசமும் கொண்டதனால் இதை சொல்லுவேன். சாதி மதம் நம்மளை காப்பாற்றாது, காப்பாற்றவே காப்பாற்றாது. எது காப்பாற்றும்? கடல், சூரியன், காற்று, நிலம், அதன் வளம், இந்த மரம், அந்த மலை, அந்த பூச்சி, அந்த வண்டு, இந்த பறவை, இதுவெல்லாம் தான் இந்த மானுட சமூகத்தை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழை இல்லாத போது மனிதனோ மிருகமோ தாய் இல்லாமல் ஏது என்று கவியரசு கண்ணதாசன் பாடுகிறார். என் அன்பிற்குரிய மக்களே, நீரின்றி அமையாது உலகு யார் யாருக்கும், வானின்றி அமையாது ஒழுக்கு என்று தமிழ் மறை கற்பிக்குது. நீர் இல்லைன்னா ஒண்ணு இல்ல, அந்த நீர் உங்களை வாழ வைக்கும். இந்த நிலமும் அந்த வளமும் உங்களை வாழ வைக்கும். இந்த மரம் வாழ வைக்கும். நீங்கள் சுவாசிக்கிற மூச்சு காற்றை இந்த மரம் தருகிறது. மனிதர்கள் இல்லாமல் மரங்கள் வாழும், மரங்கள் இல்லாத மனிதர்கள் ஒருபோதும் வாழ முடியாது. மரம் உங்களை வாழ வைக்கிறது. உங்கள் மூக்கு கிட்டே சுவாச காற்றான ஆக்சிஜனை கொண்டு வந்து தருகிற பணியை மரங்கள் செய்கிறது. நல்லா கவனிச்சுக்கணும். சாதி மதமும் உன்னை வாழ வைக்காது, சாகடிக்கும். உன்னை பிரிச்சு பிளந்து உன்னைய நீயே தாழ்த்தி அழிச்சு கொண்டு சாகடிக்கும், உன்னை வாழ வைக்காது.
என்ன தாழ்ந்த சாதிக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டுல தண்ணி இல்லையா? உயர்ந்த சாதிக்கெல்லாம் வீட்டுல வந்து ஊத்திட்டு போயிடுச்சா தண்ணி? குடத்தை எடுத்துக்கிட்டு எல்லாரும் தான் ஓடுற, எல்லாரும் தான். துர்க்மெனிஸ்தான்ல மீத்தேன் எடுத்த கிணத்துல இதுவரைக்கும் தீருது 40 ஆண்டுகளா அணைக்க முடியாம அல்லாடுறான். அப்படி ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் எடுத்தா கல்லறை பாதிக்காத பல்லறை மட்டும் பாதிக்குமா? நாடார பாதிக்காத கோடார மட்டும் பாதிக்குமா? கவுண்டரை பாதிக்காத பறையரை மட்டும் பாதிக்குமா? எல்லாரையும் தான் பாதிக்கும். அதை நல்லா விளங்கிக்கொள்ளணும். அதை குறிப்பா என் தம்பிதங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு இந்த சாதி மத உணர்ச்சியை பின்னுக்கு தள்ளி நாங்கள் தமிழர்கள் என்ற இன உணர்வை முன்னிறுத்தி வாங்க. இல்லைன்னா இந்த மண்ணை மக்களை வாழ வைக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். இந்த தலைமுறை பிள்ளைகள், அதுவும் பிரபாகரனின் ரத்த வழி பிள்ளைகள், ஒரு பேரழிவில் பிறந்ததுனால அந்த காயம் ஆறாமல் இன்னும் வலியோடு இருக்கிறதுனால இன்னும் வீதி வீதியா வந்து கத்துறோம். அங்க மொத்தமா குண்டு போட்டு நம்மளை கொன்னுட்டான், அங்க அடிச்சு கொன்னா இங்க ஆக்கிரமிச்சு கொள்றான், நகர்த்துறான். இதுவரை நீங்க நல்லா கவனிங்க, இதுவரை 500க்கும் மேற்பட்ட வேளாண்குடி மக்கள் இந்த மண்ணில் செத்துருக்கான் தற்கொலை பண்ணி, வாழ முடியாதுங்கிற நிலையில. ஒரு நாட்டுல ஒரு விவசாயி வசதியா வாழ்றான், செழிப்பா வாழ்றான்னா அந்த நாடு வாழுது, வளருது. ஒரு நாட்டுல ஒரு விவசாயி வாழ முடியாம சாகுறான் என்றால் அந்த நாடு நரகமாகி கொண்டிருக்கு. அந்த நாடு நாடு இல்லை, சுடுகாடு என்றாகுது. ஒரு நாடு சுடுகாடு ஆகிக்கிட்டு இருக்குது. பனை மரம் ஒரு வறண்ட நில தாவரம். பாலைவனத்தில் பனை மரம் வராது, ஆனால் வறண்ட நில பயிர். அந்த பனை மரமும் தென்னை மரமும் கழுத்து முறிஞ்சு உன் தாய் நிலத்திலே சாகுது என்றால் உன் தாய் நிலம், உன் தாய் மண் பாலைவனமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டு நீ வேலை செய்யணும். எது ஒன்றும் வாழ தகுதியற்ற பூமியாக இந்த பூமி மாறிக்கொண்டிருக்குது. ஸ்டீவன் ஹாக்கின்ஸ் சொல்றான், மனிதர்கள் இந்த மண்ணில் வாழ முடியாது மட்டுமல்ல, எந்த உயிரினமும் வாழ முடியாத நிலைக்கு இந்த பூமியை இவர்கள் மாற்றிவிட்டார்கள். இனி வேற்று கிரகம் நோக்கி படையெடுப்பது தவிர இவர்களுக்கு வேற வழி இல்லை என்று கவனத்தில் வச்சுக்கணும், கவனத்தில் வச்சுக்கணும். கிளாடு பூரிங்கோ என்ற இந்த பிரான்ஸ் மண்ணியல் ஆய்வறிஞர் சொல்றான், 20 லட்சம் ஆண்டுகளாக நம்மளை தூக்கி சுமந்து வந்த நம் தாய் பூமி இன்னைக்கு பாட்டியாகி படுக்கையில், மரண படுக்கையில் படுத்து கிடக்கிறாள். அவளை காப்பாற்ற வேண்டிய, உயிர்ப்பிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒவ்வொரு பிள்ளைக்கும் இருக்கிறது என்கிறார். இது எல்லாருக்கும், தமிழர்களுக்கு மட்டுமல்ல, உலகத்துல வாழ்ற எல்லாருக்கும் சொல்றேன். 750 கோடி 800 கோடி மக்களை தொட போறோம். ஐயா அப்துல் கலாம் சொல்றாங்க, 800 கோடி மக்கள், ஆனால் 100 கோடி மக்களுக்கு தான் குடிநீர் இருக்கு. அப்ப என்ன நடக்கும்னு நீ பாத்துக்க, எவன் கழுத்தையாவது கடிச்சு ரத்தம் தான் நீ குடிக்கணும். அந்த நிலைக்கு வருவதற்கு முன்பு எச்சரிச்சுக்கணும்.
எங்க அப்பா சொல்றாங்க, நம்மாழ்வார் பூமிக்குள்ள தண்ணீரை தேடாத, வானத்துல தேடு, மேகத்துக்கு மேல தேடுங்கிறாங்க. மேலனா இங்க பூமிக்குள்ள இல்ல தண்ணி, மேல இருக்கு. கடல் நீர் சூரிய ஒளியில் வெப்பமாகி நீராவியாகி மேல போய் மேகமாகி அங்க நிக்குது. அந்த மேகத்தை அறுவடை செய்கிற ஆற்றல் பூமியில் மரங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அதை நல்லா கவனிச்சுக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? கருதை அறுக்க கற்கரால போற மாதிரி மேகத்தை அறுவடை செய்ய மரங்களை வளர்க்கணும். எவ்வளவோ சொல்லலாம், நிறைய இருக்கு. சொல்லிக்கிட்டே இருந்துட்டு சுடுகாட்டுக்கு போகட்டுறாதிய. செயல்படுத்துறதுக்கு ஒண்ணு நீங்க செய்ய வேணாம், ஒண்ணும் செய்ய வேணாம். இங்க பாருங்க, ஒரு போர் வீரனுக்கு பாதுகாப்பு துப்பாக்கி என்கிற துவக்கு. அதை போல ஒவ்வொரு மக்களுக்கும் பொதுமக்களுக்கான பாதுகாப்பு வலிமை மிக்க வாக்கு. நீங்கள் தூக்க வேண்டியது துவக்கு அல்ல, வாக்கு. அதை இந்த அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, மது, மத போதை, இது ஏதுமற்ற ஒரு தூய சமூகம் படைக்க துடிக்கிற உங்கள் பிள்ளைகளுக்கு ஆதரவாக உங்கள் வாக்குகளை என்னைக்கு தூக்குகிறீர்களோ அன்னைக்கு உங்கள் வாழ்க்கை சிறக்கும். நீங்கள் செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கும் இந்த மொழி காக்கும், இனம் காக்கும், மண் காக்கும், தமிழர் மானம் காக்கும் என்பதை மனதில் வைத்துக் கொண்ட என் அருமை பெற்றோர்கள், என் அருமை தம்பி தங்கைகள், எளிய மக்கள், உங்களின் பிள்ளைகள் எங்களுக்கு வலிமை சேர்க்கிற ஒரு பேராற்ற கொண்ட அரசியல் இயக்கமாக மாற்றுகிற பணியை நீங்கள் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் என் புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.